விஜயநகர்ல உடான்ற பேர்ல ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கும். அதே போலதான் உடானுக்கான அடையாளம் அவனோட கஞ்சத்தனம். அவன் எப்பேற்பட்ட கஞ்சன்னா தன்னோட செருப்ப கூட கையில தான் தூக்கிட்டு போவான்.
சூப்பரா இருக்கு. ஆ, சில்லறைய சேர்த்து என்ன ஒரு பாம்பே கல்யாணம், என்ன ஒரு சுவையான உணவு. அப்புறம் அந்த தேங்காய் பர்ஃபி. ஐயோ, நான் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பர்ஃபியை சாப்பிட்டதே இல்ல. சில்லறைய சேர்த்து.
நீங்க அந்த மாதிரி ஒரு பர்ஃபிய சாப்பிட்டது இல்ல. ஆனா உங்கள மாதிரி ஒரு கஞ்ச ஆள கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் நான் பர்ஃபிய சாப்பிடுறது இல்ல.
அடுத்த விருந்து வரட்டுங்கிறேன். ரெண்டு உனக்காகவும் சேர்த்து வாங்கிட்டு வரேன். ஆனா அடுத்த விருந்து எப்பதானே எனக்கு தெரியலையே, அதுக்காக நான் காத்திருக்கிறேன்.
அடுத்த விருந்து என்ன? இப்பவே தேங்காய் வாங்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கு பர்ஃபி பண்ணி தரேன். அப்படி நான் உங்களை போய் தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன்னா அது செவிடங்காதுல சங்கு ஊதுன கதை தான். ஏன்னா இந்த சில்லறைய சேர்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டு செருப்பிய கையில தூக்கிட்டு போற ஆள் தானே நீங்க. உங்க கஞ்சத்தனத்தால அரிசி பருப்பு கூட சரியா வாங்கிட்டு வந்து தரதில்ல. ஆனா இவங்களுக்கு தேங்காய் பர்ஃபி சாப்பிடணுமா?
அட மாவு பருப்பு கதெல்லாம் வேற. நீ இப்ப பர்பி செய்யறேன்னு சொல்லு, நான் இப்பயே தேங்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். சில்லறைய சேர்த்து ஆ
ஆ போய் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வரேன்.
தேங்காய் வாங்கிக்கோங்க, தேங்காய் தேங்காய் வாங்கிக்கோங்க, தேங்காய். ஆ? ஆ?
அண்ணே எவ்வளவு விலை?
அதுவா, ஒரு தேங்காய் அஞ்சு பைசா.
ஆ அஞ்சு பைசாவா?
ஆ.
ஐயையோ.
ம். ஆ.
ஆ அஞ்சு பைசான்னு சொல்றதுக்கு வேணா நல்லா இருக்கு, ஆனா தலை சுத்துதே.
ம். ஆ.
அட கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, சில்லறைய சேர்த்து.
சில்லறைய சேர்த்து இதோட கம்மியான விலைக்கு வேணும்னா பத்து மைல் தூரத்துக்கு போங்க. அங்க இந்த தேங்காவை மூணு பைசாவுக்கு வாங்கலாம்.
என்ன அஞ்சு பைசா தேங்காய் வெறும் மூணு பைசாவா?
ம். ஆ? ஆ.
அட நான் எதுக்காக என் வேர்வை துளியை வேஸ்ட் பண்ணணும்? என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு உதவும்.
அந்த உடான் இன்னொரு தேங்காய் விக்கிறவங்க கிட்ட போனாரு. அங்க அவருக்கு ஆசை இன்னும் அதிகமாயிடுச்சு.
மூணு பைசா தேங்காய் ரெண்டு பைசாக்கு வேணும்னா இன்னும் பத்து மைல் தூரத்துக்கு போகணும்.
ம். அட காசு கொஞ்சம் குறையுதுன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போக சொன்னாலும் நான் போவேன். ம். <laughs> ம். ம். ஏதாவது சவாரி கிடைச்சா நல்லா இருக்கும். அட கிடைச்சிருச்சு.
உதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டல, இன்னும் கொஞ்சம் வேகமா உதைச்சிருக்கலாம்ல. நான் நேரா போய் அந்த தேங்காய் வியாபாரி கிட்ட விழுந்திருப்பேன்ல. அண்ணன் கொஞ்சம் கேளுங்களேண்ணே, நான் விஜய் நகர்லேருந்து இவ்வளோ தூரம் நடந்தே வந்தேண்ணே.
ஆ, அதுக்காக நான் உனக்கு தேங்காய் உடைக்கணுங்கிறியா?
அப்படி உடைக்க முடிஞ்சா உடைச்சிருங்க. தேங்காய் தண்ணியும் ஓடும் உனக்கு சொந்தம். அந்த தேங்காயை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, சில்லறையை சேர்த்து.
ம்.
சரி, ஒரு தேங்காய் ஒரு பைசாவுக்கு கிடைக்குமா?
ம். ம்.
கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, தாராளமா கிடைக்குமே. இந்தாங்க இளநீர்.
என்ன இது? நான் தேங்காய் கேட்டேன், ஆனா இது வெறும் தேங்காய் மட்டை தானே. இதை வச்சு என்ன பண்றது?
நீ கேட்குற காசுக்கு தேங்காய் மட்டை கூட கிடைக்காது. போயா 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 முதல்ல இங்கேருந்து.
இங்க உங்களுக்கு தேங்காய் இலவசமா கிடைக்கும்.
Hả?
உங்க காலை வேகமா பத்து மைல் தூரம் ஓடுனா போதும்.
Hả? Ơ? Ờ, ủ.
உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அத்தனையும் நீங்க அங்க பறிச்சுக்கோங்க.
Ha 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 ha. Ồ, ừm. À há. Ồ. <laughs>
அடேங்கப்பா.
Oh, hoo, hoo, hi.
ஏய், அடேங்கப்பா, ஒரே தேங்காவா இருக்கு. எனக்கு பிடிச்ச தேங்காய். ம் ஆ ம் ஆஹா ம் ஆ ம் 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 அட வந்துரு வந்துரு. ஆ அட இல்ல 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 இல்ல, என்ன நடக்குது இங்க? என்னை காப்பாத்துங்க, யாராவது என்னை இறக்கி விடுங்க. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? சில்லறைய சேர்த்து.
இது எப்படி நடந்துச்சு?
அட எதுக்கு எப்படின்னு எல்லாத்தையும் சொல்றேன். தயவு செஞ்சு என்னை கீழே இறக்கி விடு போதும், மற்றதெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
நான் எப்படி உதவி பண்ண முடியும்?
ஒரு யானை உன் கூட இருக்கு, கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணக்கூடாதா? சில்லறைய சேர்த்து யானை மேல ஏறி நின்று என்னோட காலை மட்டும் கொஞ்சம் புடி, நான் கீழே இறங்கிக்கிறேன்.
ஆ,
உனக்கு புரியுதா?
ஓஹோஹோ, இதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமே. அதோட நான் கொஞ்சம் அவசரமா போறேன். ஆனா ஒண்ணு, அப்படின்னா நீ எனக்கு ஒவ்வொரு பைசான்னு நூறு காசு கொடுத்துரு. அப்பதான் நான்.
என்ன நூறு காசா? நான் சில்லறையை மிச்சப்படுத்தி சேர்த்து வைக்கணும்னு இவ்வளோ தூரம் வந்தேன். ஆனா நான் உனக்கு ஒவ்வொரு பைசாவா சேர்த்து நூறு காசு கொடுக்கணுமா?
அட இல்ல இல்ல இல்ல, இதுல எந்த கட்டாயமும் இல்ல. நீங்க பொறுமையா தொங்கிக்கிட்டே யோசிச்சு பாருங்க. நான் கிளம்புறேன்.
ஏ நில்லுப்பா நில்லுப்பா, நான் கொடுக்குறேன்ப்பா, போயிடாதப்பா, நான் கண்டிப்பா கொடுக்குறேன்ப்பா. என்னை கீழே இறக்கி விடுப்பா, அது போதும்.
<laughs> வா என்னோட அப்பு. ம். ஆ, சபாஷ் சபாஷ், அப்படிதான். அட காலை கீழே காட்டுப்பா.
ஆ, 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 ஆ.
அ, அ,
ஆ, ஆ, ம், ம்.
அ, அ, அ. அட அப்பு, எங்க போற? அப்பு, அட உன்னை காப்பாத்த வந்தா இப்ப என்ன காப்பாத்தவே ஒருத்த வரணும் போலயே. ஓ, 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 ஓ,
ஆ, ஆ. நான் இப்ப யாரை கூப்பிடுவேன்? இங்க என் கண்ணுக்கு யாருமே தெரியலையே. கிடைச்சிட்டாங்க.
உ, ஆ,
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, இங்க பாருங்க.
ஆ, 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 ஆ,
இங்க நீ மட்டும்தான் இருக்க. எங்களை கீழே இறக்கி விட உன்னால மட்டும்தான் உதவி செய்ய முடியும்.
ஆ, ஆ, ஆஹா, தாராளமா. ஆனா இதுக்கு ஒவ்வொரு பைசான்னு கணக்கு பார்த்தா ஆயிரம் காசு செலவாகும். ம்.
என்ன ஆயிரம் காசா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சில்லறைய சேர்த்து ஆயிரம் காசுக்கு பதிலா என்னால ஓராயிரம் தேங்காய் வாங்க முடியும்.
ஆஹா, எனக்கு இந்த அறிவும் இருக்கு. ஆயிரம் காசு தரலனா உங்க ரெண்டு பேரோட எலும்பும் ஆயிரம் துண்டா உடையும். சரி, இப்ப நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
ஆ, சரி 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 சரி, நான் கொடுக்குறேன்.
அட, இதுக்கு இப்பதான் தன்னுடைய சாதனையை காட்டணுமா?
ஐயோ, என்னோட கை வழுக்குதே.
விட்டுடாத, விட்டுடாத, என்னை விட்டுட்டானா அவ்வளவுதான்.
ஆ, ஐயோ, என்னோட கை வழுக்கிருச்சு. கதை முடிஞ்சது. என்னோட காசு. அட, எங்க இருக்க?
அது சரி, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஆமா, இந்த தேங்காய் எவ்வளவு விலை?
ஆ, ஆயிரம் காசு.
ஆ?
If you like this video, subscribe to our channel Murty Media.